නවත්තනවා. என்னது? ந வ த ந வா, නවත්තනවා. නවත්තනවාன்னு சொன்னா என்னது? நிப்பாட்டுறது, ஸ்டாப் பண்றது இருக்கு தானே, அதுக்கு தான் නවත්තනවා. මම වාහනේ නවත්තනවා, நான் வாகனத்தை நிறுத்துகிறேன், நிறுத்துகிறேன், නවත්තනවා. இப்போ ஒருத்தர் சண்டைக்கு போறாரு, මං එයාව නවත්තනවා, நான் அவரை நிப்பாட்டுகிறேன், நிறுத்துறதுக்கு, அவரை அவரை ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுக்கு நாங்க නවත්තනවාன்னு பயன்படுத்துறது. இன்னும் ஒரு இடத்துல නවත්තන பயன்படுத்துறாங்க. என்ன தெரியுமா? இப்போ ஒரு மோட்டார் வேலை செய்து கொண்டிருக்குது, மோட்டரே නවත්තනවා, மோட்டரை நிப்பாட்டுறது. மெஷின் එක නවත්තනවා, மெஷினை நிப்பாட்டுறது. என்னது? මහන මැෂිම මම නවත්තනවා. මහන மெஷின் தைக்கிற மிஷினை, මහන மெஷின் சொன்னா தையல் மிஷின், මහන මැෂිම தையல் மெஷினை මම නවත්තනවා, நான் நிப்பாட்டுகிறேன். මේ වැඩේ මම නවත්තනවා. මේ වැඩේ මම නවත්තනවා. இந்த வேலையை நான் நிப்பாட்டுறேன். இந்த வேலையை நான் நிப்பாட்டுறேன்னா இப்படி எழும்பி நிப்பாட்ட வைக்கிறது இல்ல, நிறுத்துறது, ஸ்டாப் பண்றதுக்கு நாங்க නවත්තනවාன்னு பயன்படுத்திக் கொள்வோம். නවත්තනවාවල யாருக்காவது டவுட் இருந்தா கட்டாயமா கேளுங்க, நான் அதை உங்களுக்கு என்ன செய்வேன், சொல்லி தருவேன். விளைஞ்சா? නවත්තනවා வாவட்டியாச்சு, නවත්තන, නවත්තන නිසා நிறுத்துறதால போலீஸ்காரையோ போலீஸ்காரர்கள், இப்ப நாங்க போலீஸ்காரர்களை தாழ்த்தி பேசுறது கிடையாது. அதாவது சில ஆட்கள் சொல்லுவாங்க, போலீஸ்காரனுங்கள் இந்த வாகனத்தை தொடர்ந்து நிப்பாட்டுறதால ஒரு பயணம் போக இல்லாம இருக்குது. இது நிறைய பேருக்கு இருக்கிற இப்ப இருக்கிற பிரச்சனை, அப்படித்தானே? அப்போ அந்த டைம்ல போலீஸ்காரையோ போலீஸ்காரர்கள் வாகன வாகனங்களை නවත්තන නිසා, නවත්තන නිසා நிப்பாட்டுறதால, නවත්තන හින්දා நிப்பாட்டுறதால පාරේ යන්න විදිහක් නෑ, ரோட்ல போறதுக்கு ஒரு வழி இல்லை, ගමන යන්න බෑ, பயணத்தை போக முடியல. නවත්තන එක නවත්තන්න, நிப்பாட்டுறதை நிறுத்துங்கள். නවත්තන එක නවත්තන්න, நிப்பாட்டுறதை நிறுத்துங்கள். விளங்கிட்டா? நிப்பாட்டுறதை நிறுத்துங்கள். නවත්තන එක නවත්තන්න. அப்ப නවත්තන එකயும் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்குது.
நீங்க சிங்களம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா எதிர்வரும் இருபத்தி மூணாம் தேதி கிளாஸ் ஆரம்பமாகுது. இப்பவே திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.